தமிழ் வணக்கம். பாருங்கள், நம்ம இன்றைக்கி மணத்தக்காளி கீரை பொரியல் பண்ண போகிறோம். பாருங்கள், மணத்தக்காளி கீரைன்னு சொல்லலாம், சுங்கடி கீரைன்னு சொல்லலாம், குட்டி தக்காளி கீரைன்னு சொல்லலாம். இப்படி பல பேர் இருக்குதுக்கு. இந்த கீரையை பொடிசை நல்லா கழுவிட்டு பொடிசை கட் பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள். இப்போ இது என்ன செய்கிறதுக்கு வெங்காயம், சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம். பூண்டு கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கோம். மிளகாய் கிள்ளி வச்சுருக்கோம். பாருங்கள், ஒரு எண்ணெய் சட்டியில் வச்சு எண்ணெய் ஊற்றி ஜீரகம் போட்டிருக்கோம். இப்போ என்ன செய்கிறோம், இந்த வெங்காயம் பூண்டு மிளகாய் எல்லாம் ஒன்றா இதில் போட்டு நல்லா போட்டுருவோம். போட்டு இது நல்லா பாருங்கள், இது வதங்கிருச்சு. பாருங்க, ஒரு முக்கால் பதம் வதங்கிருச்சு. இந்த சமயம் இந்த கீரையை நம்ம போடுவோம். இந்த கீரை எல்லாத்தையும் இப்படியே ஊற்றிடுவோம். இதை நல்லா கிண்டி விடுவோம். பாருங்கள், இதை நல்லா இந்த பொரியல் பண்ணுறது நல்லா தண்ணி இல்லாமல் வச்சுக்கிறணும். கீரை நல்லா புழிஞ்சிட்டு தண்ணி இல்லாமல் கட் பண்ணணும். கழுவிட்டு கீரையை கழுவிட்டு தண்ணி இல்லாமல் கட் பண்ணிடணும். கழுவி ஒன்று எடுத்து வச்சு தண்ணியை வடிச்சிட்டு அதுக்கப்புறம் நல்லா புழிஞ்சிட்டு கட் பண்ணணும். இப்போ வேகட்டும். பாருங்கள், இப்போ இதுக்கு தேவையான அளவு இப்போ தான் உப்பு போடணும். ஏன்னா இது ஃபஸ்ட்டு போட்டோம்னா திட்டம் மாறிடும். இப்போ இந்த சமயம் தான் கீரையை கணக்கு பண்ணி உப்பு போடணும். இப்போ உப்பு கொஞ்சம் தான் போட்டிருக்கோம் நம்ம. பாருங்கள், உப்பு போட்டு நல்லா கிண்டி விட்டுறணும். பாருங்கள், கீரை பொரியல், சுங்கடி கீரை, மணத்தக்காளி கீரை பொரியல். இது எத்தனை பேர் இதுக்கு பாருங்கள். அருமையான மணத்தக்காளி பொரியல், அருமையான மணத்தக்காளி பொரியல் பாருங்கள். தண்ணி இல்லாமல் நல்லா பொரியலாச்சு. கீரை உள்ள தண்ணியே போதும். இறக்கிடலாம். இப்போ ஸ்டவ் நிறுத்திட்டு இறக்கிடுவோமே. பாருங்கள், இப்போ இந்த கீரை நல்லா ஆறிடுச்சு. நல்லா ஆறிடுச்சு. இப்போ இந்த தேங்காயை ஆறுனதுக்கப்புறம் தான் தேங்காய் போடணும். சூட்லேயே தேங்காய் போட்டால் தேங்காய் வெந்து போயிடும். தேங்காய் வேகாமல் தான் சாப்பிடணும். இப்போ தேங்காயை வேக விடக்கூடாது. குழம்புலலாம் தேங்காயை ரொம்ப சேர்க்கக்கூடாது. இப்போ இந்த கீரையில் அருமையான மணத்தக்காளி கீரை பாருங்கள், அருமையான சுங்கடி கீரை பொரியல். இது மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா பிள்ளைங்க சாப்பிட்ருங்க. காலை சாப்பாட்டுக்கு கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துடலாம், இல்லை மத்தியான சாப்பாட்டு கொடுக்கலாம். இது மாதிரி செஞ்சிங்கன்னா அருமையாக இருக்கும். பாருங்கள், அருமையான சுங்கடி கீரை பொரியல் இது மாதிரி செஞ்சு கொடுங்க குழந்தைகளுக்கு. நீங்களும் செஞ்சு இது மாதிரி சாப்பிடுங்க. சுகருக்கு நல்லது, உடம்புக்கு ரொம்பவே நல்ல. வயிற்றில் உள்ள கிருமியெல்லாம் எடுத்துரும். இந்த கீரையில் அவ்வளோ பவர் இருக்குது. இந்த கீரை சாப்பிட்றது வயிற்றில் உள்ள கிருமிகளை கொண்டு வந்துடும் வெளியில். அதனால கீரையை சாப்பிட்றது ரொம்ப நல்லது. இதுக்கு பேர் சுங்கடி கீரை, மணத்தக்காளி கீரை, குடி தக்காளி கீரை, இப்படி பல கீரை பேர் இருக்குது. கண்டிப்பாக அதை செஞ்சு கொடுக்குறீங்க. ஒரு ஃப்ரெண்டுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். தமிழ் வணக்கம்.